ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்தே கால் மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி, அதாவது மே மாதம் ஏழாம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். பதினாலாம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்றாம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் பன்னெண்டு ராசியில் பிறந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல், இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசி அப்படின்னா will power, ஜெயிக்கும் ராசி, வெற்றி அடையும் ராசி அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம் பேர். தனுசு ராசிக்காரங்க தோத்ததா வரலாறே கிடையாது. ஏன்னா அது will power. ரெண்டாவது, தனுசு வீடுங்கிறது ஒரு புனிதமான வீடு, காலப்புருஷனுக்கு பாக்கியஸ்தானம். அங்கே வந்து சந்திரன் இருக்க பிறந்தவங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க. சரி, தனுசுல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் ஜெயிக்கும். சரி, இந்த மாதம் இந்த தனுசுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன் இங்கே இருக்காரு. ஆனால் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி சூரியன் ஆறாம் வீட்டுக்கு வந்துடுவார். பொதுவாக சூரியன் மறையலாமா சார் அப்படின்னா பாவகிரகங்கள் அடிப்படையில் மறையலாம். ஆனால் இவர் வந்து ஒன்பது கூடிய சூரியன்கிறதுனால மறையக்கூடாது. ஆனால் இவர் ராசிநாதனோட சேர்றார். ராசிநாதனோட சேரும்போது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அதை எடுத்துக்க வேண்டியது கிடையாது. ஏன்னா அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவருக்கு பன்னெண்டுல மறைகிறதுனால பெரிய அளவுக்கு மறைவு ஸ்தானம் எடுபடாது. ஒரு பாயிண்ட். அடுத்து ரெண்டாம் வீட்டு கிரகம் சனி மூணுல இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆட்சியா இருக்கார், பவரா இருக்கார். அப்ப பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தனுசு ராசிக்கு குரு ஆறுல மறையக்கூடாது மறையக்கூடாதும்பாங்க. உண்மைதான். ஆனா அவர் பார்க்கும் பார்வை ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குது. அது மட்டும் இல்ல, பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குது. இதுக்கெல்லாம் நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன்னா தனுசு ராசிக்கெல்லாம் அந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்னு நிறைய விளக்கம் கொடுத்தேன். ஆனால் மறுபடியும் சந்தேகம் கேட்டதுனால இந்த ரெண்டு பாயிண்ட்டு. குரு மறைந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். முதல் பாயிண்ட்டு, கடன் குறைஞ்சிரும். ஏன்னா ராசிநாதனே ஆறில் போயிருக்காரு. புதிய கடன் வாங்க மாட்டீங்க. ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தா இல்லை, கடன் இல்லை. ஏன்? அவர் வருமானத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால. பன்னெண்டாம் இடம்னா நீங்க நிம்மதியா இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல தொழில் ஸ்தானத்தை கர்மஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப தொழில் ஓடினா பணம் வரும்ல, பணம் வந்தா கடன் அடையும்ல, கடன் அடைஞ்சா பன்னெண்டாம் இடம் நிம்மதியா இருக்கீங்கல்ல. அது மட்டும் இல்ல, பாக்கியாதிபதி பாக்கியாதிபதியோட சேர்ந்து குரு இருக்கிறார். அப்ப பாதகம் இல்லை. அதனால ஒரு மறைகிறாரே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், அது குரு வீட்டில் இருக்கு. அது பன்னெண்டு, அவருக்கு பன்னெண்டுல மறைஞ்சாலும் இன்னொரு பத்து இருபது நாளைக்கு வந்துடுவார். அதனால அது பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேணாம். ஆனால் அந்த செவ்வாய் பார்வையே உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. இந்த செவ்வாய் எங்கே பார்க்குறாரு? நாலாம் பார்வையா உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ கணவ கணவனால மனைவிக்கும் மனைவினால கணவனுக்கு யோகம் உண்டு. அஞ்சுன்னா உங்க பூர்வீகம், அஞ்சுனா செவ்வாய் உங்க குழந்தை, அஞ்சுன்னா உங்க தாத்தா, இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்ப அந்த கிரகம் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அப்பானால அம்மாவுக்கு, அம்மானால அப்பாவுக்கு, மகனால உங்களுக்கு வருமானமோ தொழிலோ பூர்வீக சொத்தோ செவ்வான சொத்து சொத்தோ அல்லது சகோதரக்காரனால வருமானம். அது மட்டும் இல்ல, இந்த செவ்வாய் ஐந்து கூடையவர் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது குரு மட்டும் பார்க்கல, உங்களுக்கு ராசிநாதன் மட்டும் பார்க்கல, குரு மட்டும் பார்க்கல, செவ்வாயும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அபரிமிதமான தொழில் முன்னேற்றம் உண்டு, மாற்று கருத்து கிடையாது. அஞ்சில் ஆறுல போய் சூரியன் மறைஞ்சாலும் குருவோட சேர்றதுனால அந்த இந்த சிவராஜ யோகம் ஓரளவு உங்களுக்கும் வேலை செய்யும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுல குரு வேலை செய்யும். பன்னெண்டுல ஆறுல இருக்க சூரியன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். சார் திருமணம் கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா சுக்கிரன் புதன் ஒன்று சேர்றாங்க, அது செவ்வாய் வீட்டில் சேர்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? சுக்கிரன் புதன் ஒன்று சேரும்போது திருமணம் உண்டு, சுக்கிரன் புதன் ஒன்று சேரும்போது குழந்தை பாக்கியம் உண்டு. அது செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுனால ஆண் குழந்தையும் உண்டு, பெண் குழந்தையும் உண்டு. புதன் செவ்வாய் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால உயர்கல்வி நல்லா இருக்கும். ரெண்டாவது கடன் இல்லாத வாழ்க்கை இந்த மாதம் உண்டு. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் முன்னேற்றம் உண்டு. சனி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தூர தேச பயணம் போய் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் நாலு ராகுவோட சேர்றதுனால வெளிநாட்டு யோகமும் உண்டு, வெளிநாட்டு கல்வி உண்டு. இந்த மாதம் எல்லா வகையிலையும் சிறப்பு, பயப்பட வேண்டாம். வைகாசி மாசம்னாலே சூரியன் ஆறுல தான் இருப்பாரு. ஆறாம் இடம் என்பது சூரியனுக்கு ஏற்ற வீடு. ஏன்னா சூரியன் வந்து சம கிரகம், சுபரும் இல்லை அசுபரும் இல்லை, ராசியோட சேருது, ராசிநாதனோட சேருது. சுக்கிரனுக்கு அந்த செவ்வாய் சூரியனுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. பல வகையில யோகம் இருக்கு, மறைஞ்சிருக்கிறது எல்லாம் கிடைக்கும், வராத பாக்கியெல்லாம் வரும். ஆக இந்த மாதம் என்பது தனுசுக்கு வெற்றி. நீங்க வழிபட வேண்டியது தனுசு ராசி அப்படின்னா சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க. வேற எந்த வழிபாடும் தேவையில்லை. தனுசு ராசிக்கு பதினாறாம் தேதியும் பதினேழாம் தேதியும் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் கொஞ்சோண்டு இருக்கு சந்திராசனம். அந்த நாட்கள்ல கவனமாக இருங்க. டூ வீலரில் போகிறவங்க, கார் ஓட்டுறவங்க, பேங்க்கில் இருக்கவங்க, பேங்க் டீலிங்கில் இருக்கவங்க எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க வரவு செலவில் இருப்பீங்க, அதில் கவனமாக இருக்கணும். பேங்க்கில் இருப்பீங்க, அதில் கவனமாக இருக்கணும். ஃபைனான்ஸ் சோர்ஸில் நடத்துவீங்க, அதில் கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே பத்தாம் இடத்துல இருக்க கேது மிகப்பெரிய தொழில் வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த கேதுவை குருவும் பார்க்குது. அதனால ஒரு தொழில் பண்ணுறவங்க ரெண்டு தொழில் பண்ணலாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதம் உண்மையிலேயே முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால, கர்மக்காரனே மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க எடுத்து வைக்கிற அத்தனை முயற்சியும் வெற்றி வெற்றி வெற்றி. ஓம் நமச்சிவாயா.